திருப்புகழ் முன்னூற்றி எண்பத்தி ஆறு. கரி உரி அரவம் அணிந்த மேனியர் கலைமதி சலமும் நிறைந்த வேணியர் கனல் மழ கனல் மழு உழையும் அமர்ந்த பாணியர் கஞ்சமாதின் கனமுலை பருகி வளர்ந்த காமனை முனிபவர் கயிலை அமர்ந்த காரணர் கதிர்விரி மணி பொன் நிறைந்த தோளினர் கண்ட கால விரிவென உனது உள் உகந்த வேலென மிக இரு குழையும் அடர்ந்து வேலினை அனையவர் உயிரை வேலினை அனையவர் உயிரை விழுங்கி மேலும் வெகுண்டு நாடும் வினை விழி மகளிர் தனங்கள் மார்புற விதமிகு கலவி பொருந்தி மேனியும் எழில் கெட நினைவும் அழிந்து மாய்வது ஒழிந்திடாதோ. எரி சொறி விழியும் இரண்டு வாள் எயிறு இரு பிறை சைலம் இரண்டு தோள் முகிலென வரும் அசுரர் சிரங்கள் மேரு இடிந்து வீழ்வது என விழ முதுகு பிளந்து காளிகள் இடு பலி எனவும் நடந்து தாழ் தொழ எதிர்பொருது உது எதிர்பொருது உதிரம் உகந்த வேகம் உகைந்த வேலா அரிகரி உழுவை அடர்ந்த வாழ் மலை அருணையில் அறவும் உயர்ந்த கோபுர மதினுரை குமர அனந்த வேதம் மொழிந்து வாழும் ஆறுமுக வடிவை ஒழிந்து வேடர்கள் அடவியில் அறிவை குயங்கள் தோய் புய ஹரி ஹர பிரம்ம புரந்தராதியர் தம்பிரானே. எரி சொறி விழியும் இரண்டு வாள் எயிறு இரு பிறை சைலம் இரண்டு தோள் முகில் என வரும் அசுரர் சிரங்கள் மேரு இடிந்து வீழ்வது என விழ முதுகு பிளந்து காளிகள் இடு பலியெனவும் நடந்து தாழ்தொழ எதிர்பொருது உதிரம் உகந்த வேகம் உகைந்த வேலா அரிகரி உழுவை அடர்ந்த வாழ்மலை அருணையில் அறவும் உயர்ந்த கோபுர மதினுரை குமர அனந்த வேதம் ஒழிந்து வாழும் ஆறுமுக வடிவை ஒழிந்து வேடர்கள் அடவியில் அறிவை குயங்கள் தோய் புய ஹரி ஹர பிரம்ம புரந்தராதியர் தம்பிரானே. தீயை சொரியும் கண்கள் இரண்டுடனும் இரண்டு பிறை சந்திரன் போன்ற இரு பற்களுடனும் இரு மலைகள் போன்ற தோள்களுடனும் கருமேகம் வருவதை போன்று வரும் அசுரரின் தலைகள் மேருமலை இடிந்து விழுவது போன்று விழ முதுகு பிளக்க காளிகள் தங்கட்கு அளித்த உணவு என்று எண்ணி நடந்து நின் அடிகளை வணங்க எதிர்த்து போர் செய்து அசுரரின் குருதியை விரும்பிய வேகத்துடன் போன வேலை உடையவனே. உதிரம் உகந்த வேகம் உகைந்த வேலா. சிம்மம் யானை புலி என்ற இவை நெருங்கியுள்ள ஒளி வீசும் மலையான திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் உயர்ந்த கோபுரத்தில் வீற்றிருக்கும் குமரனே, அளவற்ற மறைகள் போற்ற வாழும் அனந்த வேதம் மொழிந்து வாழும் அளவற்ற மறைகள் போற்ற வாழும் ஆறுமுகமுடைய வடிவத்தை விடுத்து உருமாறி வேடரின் காட்டில் இருந்த நாடிச் சென்று வள்ளியின் தோள்கள் தோள்களை சேர் வள்ளியின் கொங்கைகளை சேரும் தோள்களை உடையவனே, திருமால் சிவபெருமான் நான்முகன் இந்திரன் முதலியவரின் தம்பிரானே, சிவபெருமான் யானையின் உரித்த தோலையும் பாம்பையும் அணிந்த மேனியர், பிறைச்சந்திரனும் கங்கை நீரும் சூடிய சடையினர், தாமரையில் வீற்றிருக்கும் கஞ்ச மாதின் கன முலை பருகி பாலை உண்டு வளர்ந்த காமனை சினந்து அழித்தவர், கைலாயத்தில் வீற்றிருக்கின்ற மூலப்பொருளானவர், ஒளிவீசும் மணியும் பொன்னும் நிறைந்த தோளை உடையவர், அந்த சிவபெருமானின் கழுத்தில் உள்ள நஞ்சின் விரிவோ இது என்னுமாறும் உம் மனத்துக்கு உகந்த வேலோ என்னுமாறும் மிகவும் இரண்டு செவி அணிகளையும் நெருங்கி மன்மதன் போன்ற அழகுடைய ஆடவரின் உயிரை விழுங்கியும் பின்னும் சினந்தும் நாடும் செயலை கொண்ட கண்களை உடையவர் விலைமங்கையர். அவர்களின் மார்பில் பொருந்திய பல வகையான காமலீலைகளில் பொருந்தி மேனியும் அழகினை இழக்கவும் நினைவு அழிந்து போகும் விதியானது என்னை விட்டு தொலையாதோ. கலவி பொருந்தி மேனியும் எழில் கெட நினைவும் அழிந்து மாய்வது ஒழிந்திடாதோ. அங்ஙனம் மாயவலைக்குள் புகாமல் சிக்காமல் என்னை தடுத்து ஆள வேண்டும் என்றவாறு தடுத்து ஆள்வாயாக.